வணக்கம் நண்பர்களே. இந்த சம்மர் சீசனில் அப்பா சுத்தமாக முடியல, என்ன வெயில் அடிக்குது. இந்த டைமில் ஏதாவது ஒரு ஹில் ஸ்டேஷன் போகலான்னு பார்த்தா கொடைக்கானல் போனாலும் ஃபுல்லாக டிராஃபிக்கு, அது இல்லாமல் இ பாஸ் வேறு கேட்குறாங்க. அதே பிரச்சனை தான் ஊட்டிலையும். ஊட்டிலையும் அவ்வளோ டிராஃபிக் ஆகுது. அது இல்லாமல் மலர் கண்காட்சி வேறு ஓப்பன் பண்ணிட்டாங்க. ஸோ அங்கேயும் போக முடியாது. ஃப்ரீயாக நம்ம ஃபேமிலியோட எங்கே டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம், அதுவும் ஒன் டே ட்ரிப்பில். ஒன் டே ட்ரிப்புக்கு பெஸ்ட்டாக ஒரு ஹில் ஸ்டேஷன் அப்படின்னா அது ஏற்காடு தாங்க. கிழக்கு தொடர்ச்சி மலையான சேர்வராயன் ஹில்ஸில் தான் இந்த ஏழைகளின் ஊட்டி ஏற்காடு இருக்குது. அதை பற்றி தான் இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வீட்டில் இருக்கிற குட்டீஸ்க்கு வேற லீவ் விட்டு ஒன்றரை மாதத்துக்கு மேலே ஆச்சு. அப்பா எங்கேயாவது வெளியே கூட்டு போ வெளியே கூட்டு போன்னு சொல்லி போட்டு டார்ச்சர் பண்ணிட்டானுங்க. அவனுக்காக தான் இந்த ட்ரிப்பு. நமக்கு திருச்சிலேருந்து போகும்போது லோ பட்ஜெட் ட்ரிப்பு அப்படின்னா கண்டிப்பாக ஏற்காடு தான்.
காசு வாங்கிட்டு நீனும் வாங்கு, காசு காசு வாங்கு.
உங்களுக்கு ஹில்ஸில் மேலே ஏறுறதுன்னு பார்த்தா ஒன்றும் அந்தளவுக்கு பெரிய ரோடெலாம் கிடையாதுங்க, நார்மலான ஹில்ஸ் தான்.
எவ்வளோ அழகா இருக்கு குட்டி.
ஃபஸ்ட் டைம் வந்து இந்த ட்ரிப்புக்கு முன்னாடி ஃப்ரெண்ட்ஸோட ஒரு டைம் போயிருந்தப்ப நாங்கள் யோசிச்சுட்டு போயிருந்தோம், சரி ஹில்ஸ் எப்படி இருக்க போகுதுன்னு தெரியல ஏற்காடு.
இறங்கி
ஏன்னா வந்து ஊட்டி கொடைக்கானல் மூணாறு சொல்லி எல்லா ஹில்ஸும் ஏறியாச்சு, ஏற்காடு போனதில்லை. ஃபஸ்ட் டைம் வந்து ஃப்ரெண்ட்ஸோட போகும்போது பார்க்குறப்ப எல்லாம் நடந்து போயிட்டு இருந்தாங்க வாக்கிங். என்னடா வாக்கிங்கில் போயிட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. நீங்கள் Yercaud one day trip plan பண்ணுறீங்க அப்படின்னா அங்கே டூரிஸ்ட் பிளேசஸ் எல்லாமே மார்னிங் நைன் ஓ கிளாக் தான் ஸ்டார்ட் ஆகும். அதனால வந்து நீங்கள் ஒரு செவன் ஓ கிளாக் வந்து ஹில்ஸ் ஏற மாதிரி பிளான் பண்ணாலே போதும். ஏற்காடில் அதிகமாக கும்பல் வர இடம் போட்டிங் தான். அதனால நீங்கள் மார்னிங் ரீச் ஆனோன்னா ஃபஸ்ட்டு போட்டிங் போயிருங்க. போட்டிங் வந்து உங்களுக்கு ரெண்டு பேர் போகிறது, நாலு பேர் போகிறது, ஆறு பேர் போகிறதுன்னு எல்லா போட்டிங்குமே இருக்குது. சப்போஸ் நீங்கள் வந்து கையில் குழந்தையோட போனீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த ரெண்டு பேர் போகிற பெடல் போட்டிங் உங்களை அலோவ் பண்ண மாட்டாங்க. இந்த ஆறு பேர் போகிற போட்டிங்கில் தான் நீங்கள் எக்ஸ்ட்ரா வேறு ஆள் வந்தாங்கன்னா அவங்க கூட போகிற மாதிரி இருக்கும். போட்டிங்லேருந்து வெளியே வந்தீங்க அப்படின்னா கார் பார்க்கிங் பக்கத்துலேயே உங்களுக்கு ஒரு பார்க் இருக்குது. அந்த பார்க்கில் குழந்தைங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு சூப்பரான பிளேஸ் அது. இங்கே ஊட்டி கொடைக்கானல் கம்பேர் பண்ணும்போது ஒரு அஞ்சு டிகிரி வந்து அதிகமாக இருக்கும். அவ்வளோதான் ஏற்காடுக்கும் ஊட்டி கொடைக்கானலுக்கும் டிஃப்ரெண்ட்டு. அந்த பார்க்கில் வந்து நீங்கள் உங்கள் குழந்தைங்களோட நல்லா டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம். அவங்களுக்கும் ரொம்ப ஜாலியாக இருக்கும், ஹாப்பியாக இருக்கும்னா குழந்தைங்க எதிர்பார்க்கறது இந்த மாதிரி போட்டிங்கு அப்புறம் அந்த பார்க்கு தான். இதில் என்ட்ரி டிக்கெட்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருபது ரூபா தான் சார்ஜ் பண்ணுவாங்க. குழந்தைங்களுக்கு டிக்கெட் கிடையாது, பெரியவங்களுக்கு மட்டும்தான். இதை முடிச்சுட்டு நீங்கள் கிளம்புனீங்க அப்படின்னா அடுத்தது பொட்டானிக்கல் கார்டன். பொட்டானிக்கல் கார்டனில் உங்களுக்கு ஃபோட்டோஸ்க்கு வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும். அங்கேயே வந்து கேமரா வச்சு எடுத்து கொடுப்பாங்க. பட் வந்து உங்களுக்கு வந்து சாஃப்ட் காப்பி கிடையாது, ஹார்ட் காப்பி மட்டும்தான் கொடுப்பாங்க. அதனால் வந்து நீங்கள் பே பண்ணி வாங்குற மாதிரி இருக்கும். என்னை கேட்டிங்கன்னா ரேட் வந்து கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். அதனால் நீங்கள் உங்கள் மொபைல் நல்லா இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் மொபைலே எடுத்துக்கலாம். இந்த பொட்டானிக்கல் கார்டன் பக்கத்துலேயே ரெண்டு மூணு டூரிஸ்ட் பிளேசஸ் இருக்குது. அதனால் வந்து நீங்கள் அதுக்கு போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இங்கேருந்து தான் வந்து, ஏன்னா வண்டி பார்க்கிங் வந்து உங்களுக்கு இங்கே தான், இங்கே பார்க் பண்ணிட்டு போகிறப்ப இந்த பிளேஸையும் நீங்கள் விசிட் பண்ணிட்டு போகலாம்.
இந்த பொட்டானிக்கல் கார்டனில் நீங்கள் பார்க்கிங் பண்ணிவிட்டு அங்கேருந்து ஸ்லோப் மாதிரி மேலே ஏறும். அங்கே வந்து உங்களுக்கு மூணு வியூ பாயிண்ட் வந்து கண்டினியூஸாக வரும். Gent seat, lady seat, children சீட்னு சொல்லிட்டு மூணு வியூ பாயிண்ட்டு, எல்லாமே வியூ பாயிண்ட்டு தான். அங்கேருந்து அந்த சிட்டி வியூவை பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்கும். உங்களுக்கு அந்த இடத்துல தான் வந்து நீங்கள் அந்த ஏற்காடோட கிளைமேட்டே வந்து நீங்கள் ஃபீல் பண்ண முடியும். ஏன்னா சில்னஸ் அவ்வளோ சூப்பராக இருக்கும் அந்த இடத்துக்கு. உங்களால் நடக்க முடியல அப்படின்னா அட்லீஸ்ட் ஒரு வியூ பாயிண்டாவது அந்த இடத்துல நீங்கள் பார்த்துட்டு வாங்க. இந்த வியூ பாயிண்ட்லாம் முடிச்சுட்டு அடுத்தது கண்டிப்பாக பீக்கு பார்க்கு போயிட்டு வாங்க. ஏன்னா பீக்கு பார்க் வந்து பறவைகள் பூங்கா. நம்ம திருச்சியில் இப்போ ரீசெண்டாக கூட பேர்ட்ஸ் பார்க் ஓப்பன் பண்ணிருக்காங்க. அதே மாதிரி தான் இங்கே வந்து ஏற்காடில் பீக்கு பார்க்கு. ஒரு ஆளுக்கு வந்து த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ் சார்ஜ் பண்ணுவாங்க. இப்போ நீங்கள் ஒரு ஃபேமிலியாக போகிறீங்க, ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரெண்டு குழந்தைங்க போகிறீங்க அப்படின்னா குழந்தைங்களுக்கு சார்ஜ் கிடையாது. அவங்க ரெண்டு பேருக்கு மட்டும் சிக்ஸ் ஹண்ட்ரட் ருபீஸ் சார்ஜ் பண்ணுவாங்க. வந்து டைம் லிமிட்லாம் கிடையாது. நீங்கள் உள்ளே போயிட்டு எப்போ வேணால் வெளியே வரலாம். உள்ளே வந்து அவ்வளோ பறவைகள் விலங்குகள் எல்லாமே இருக்குது. ஏன்னா நம்ம குழந்தைங்களோட போகிறோம், அவங்க ரொம்ப வந்து அலையக்கூடாது. ஏன்னா அலைஞ்சா அவங்க டயர்ட் ஆயிடுவாங்க. அப்புறம் நம்ம போகிற ட்ரிப்பே வேஸ்ட்டாக போயிடும். நம்ம அவங்களுக்காக தான் ட்ரிப்பு போகிறோம். அதனால அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி பிளேஸாக வந்து கூட்டு போனீங்க அப்படின்னா இந்த ஒன் டே ட்ரிப்பு அவங்களுக்கு ஃபுல்ஃபில் ஆச்சுன்னா நமக்கு ஃபுல்ஃபில் ஆன மாதிரி தான். அதுக்காக தான் இந்த மாதிரி பிளேஸ் வந்து நான் சூஸ் பண்ணி உங்களுக்கு சொல்கிறேன் நான். நீங்கள் இந்த பீக்கு பார்க்கில் வெளியே இருக்கிற அனிமல்ஸு, இந்த பேர்ட்ஸ் எல்லாமே நீங்கள் பார்த்து முடிச்சதுக்கப்புறம் உள்ளே வந்து அந்த கிளிகளுக்கு ஃபீட் பண்ணுற இடம் இருக்குது. நீங்கள் ஒன்ஸ் உள்ளே என்ட்ரு ஆகிட்டீங்க அப்படின்னா குட்டி சின்ன கிளியிலேருந்து பெரிய கிளி, அந்த மக்காவுன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த கிளி வரைக்கும் எல்லா கிளியும் நீங்கள் பார்த்துட்டு எல்லாத்தையும் ஃபீட் பண்ணிட்டு தான் வர முடியும்.
பாரு, மேலே ஏறுது.
ஃபீட் பண்ணும்போது பார்த்து ஃபீட் பண்ணுங்கள். ஏன்னா வந்து கிளியெல்லாம் பயங்கரமாக கடிக்குது.
சாப்பிட்டுச்சா? கை கை திறக்கக்கூடாது.
இந்த இடத்துல வந்து குழந்தைங்க மட்டும் இல்லை, நாமளும் கண்டிப்பாக என்ஜாய் பண்ணலாம். அந்த ஃபீடிங் சீடும் வந்து நீங்கள் கேட்க கேட்க அவங்க கொடுத்துட்டு தான் இருப்பாங்க.
கீழே போடாத.
ஏன்னா மொத்தம் மூணு டைப் ஆஃப் லேயர் இருக்கும். அங்கே நீங்கள் ஒவ்வொரு லேயராக போக போக உங்களுக்கு அந்த ஃபீடிங் சீட் கொடுத்துருவாங்க.
இங்க பாரு.
நீங்கள் அது கையில் வச்சிருந்தா போகும், ஆட்டோமேட்டிக்காக வந்து கிளி வந்து அதுவாக வந்து உட்காந்து அதுவாக சாப்பிட்டுட்டு அதுவாக போயிடும். நமக்கு ஓகே, குழந்தைங்க வந்து கொஞ்சம் நல்லா என்ஜாய் பண்ணுவாங்க. அதனால வந்து மறக்காமல் உங்கள் குழந்தைங்களை கண்டிப்பாக இங்கே கூப்பிட்டு போங்க.
கை தொடக்கூடாது, நீ தொடக்கூடாது, அது பார்த்து சாப்பிடும். ஓகேவா? ம் ம் கை நீட்டிடுங்க. ம் ஏன் சின்ன கையாக ஏற மாட்டேங்குது. நிற்கிதா? ம் ம்
இந்தாங்க இந்தாங்க. ஏங்க இவன் கேக்குறான் பாருங்க.
ஆ நடந்துருச்சு. ஏன் பயப்படுற? பயப்படாத, ஒன்றும் பண்ணாது. கையில் வச்சுக்க, அப்படியே கை வச்சு, கை நீட்டு, கை நீட்டு. ம்
இதோ அப்படியே இரு.
இருப்பா, நீ தான் சரி பயப்படுற நீனு. வச்சிரு வச்சிரு.
அப்படியே வச்சிரு, கீழே போடாத.
வாங்க வாங்க,
அப்படியே வச்சிரு, அப்பா கையில் வைப்பாரு.
போட்டு எடுத்தியா? சரி, அம்மா பாரு.
இவனுக்கு கொடுங்க.
உனக்கு இவன் இறக்கி விட தான் உனக்கு பிடிக்கும். இங்கிட்டு திரும்பு, இங்கிட்டு திரும்பு, வா.
நான் ஆல்ரெடி சொன்னேன்ல, அதே மாதிரியே வந்து பையன் வந்து அந்த சீட்ஸ்லாம் வந்து ஃபீட் பண்ணும்போது கையை கடிச்சிருச்சு கிளி வந்து.
கையை நீ நீ கையை வாப்பா, அங்கிட்டு போலாம் வா.
ஆனால் அவன் எதுவும் சொல்லலை. ட்ரிப்பு முடிச்சுட்டு நம்ம ரிட்டன் வண்டியில் வரும்போது அப்பா வலிக்குது வலிக்குதுன்னு ஒரே அழுக. அதனால் வந்து குழந்தைங்க கையில் கொடுத்து நீங்கள் கொடுக்கும்போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக கொடுங்க.
கீழே போட்ட கூட சரியா?
அந்த சின்ன கிளி இருக்கிறது எல்லாமே ஃபஸ்ட்டு ஸ்டேஜ். நான் சொன்னல மொத்தம் மூணு லேயர் இருக்குன்ட்டு, அது ஃபஸ்ட் லேயரு.
என்னடா பண்ண?
ரெண்டாவது லேயரு நீங்கள் கையில் அந்த ஃபீட் பண்ணுற சீடு வாங்கிட்டாலே முடிஞ்சிச்சு.
ஓகே கவின் இங்க வா.
கவின் கவின் கவின்
கவின் கவின்
கிளி எங்கேருந்து தான் வரும்னு தெரியாது, உங்களை சுற்றி ரவுண்டப் பண்ணிடும் உங்களை.
வா.
அதனால் வந்து பயந்து போயிட்டு அதை தட்டி விடாதீங்க, எதுவும் பண்ணாதீங்க. அவங்கள்ட்ட சொன்னீங்க அப்படின்னா அவங்களே ஜஸ்ட்டு இது பண்ணுவாங்க, அது பறந்து போயிடும். நீங்களாக வந்து எதுவும் பண்ணாதீங்க. ஏன்னா வந்து ரோலாம் ரொம்ப சென்சிட்டிவாக இருக்கும், அதுங்களுக்கு தெரியாதுல்ல. அதனால் வந்து ஜஸ்ட்டு சாப்பிட்றதுக்காக தான் வரும்.
விட்ட பயப்படாது.
மேலே ஏறிச்சு அப்படின்னா அது பாட்டுக்கு ஏதாவது பண்ணிகிட்டு இருக்கும், பயப்பட தேவையில்லை. அவங்கக்கிட்ட சொன்னீங்க, அவங்க ஒர்க் பண்ணுறவங்க நிறைய பேர் நிற்பாங்க. நீங்கள் அவங்ககிட்ட சொன்னீங்க அப்படின்னா அவங்களே அதை வந்து விரட்டி விட்டுருவாங்க.
அம்மாட்ட வா.
ஏ ப்ளூ மக்கா செம்ம பிடிச்சிருக்கு. மக்காவு தானே? இதானே மக்காவு?
ம், மக்காவு கலராக இருக்கும்ல, அதான் தான்.
இது மக்காவு தானே? ஒயிட்டா கொடுக்குறியா அதுக்கு நீனு?
ம், ஆஹா, நீ.
நான் ஃபோட்டோ எடுக்கிறேன் உன்னைய. வீடியோ ஃபோட்டோ எடுக்கிறியா?
இந்த மூணு லேயரில் அவ்வளோ கிளிகள் இருக்குது. அதாவது கிளியில் என்னென்ன வகை இருக்கோ எல்லா கிளிகளுமே இங்கே இருக்குது. ஸோ வந்து நீங்களும் வந்து நல்லா என்ஜாய் பண்ணலாம். ஏன்னா வந்து நம்ம இவ்வளோ கிளியை வந்து ஒரே இடத்துல பார்க்குறது ரொம்ப கஷ்டம்தான். அதனால இந்த மாதிரி இடத்துக்கு நீங்கள் போகும்போது நீங்களும் என்ஜாய் பண்ணலாம், குழந்தைங்களும் நல்லா என்ஜாய் பண்ணும். ஸோ மறக்காமல் விசிட் பண்ணுங்கள். மித்தபடி இந்த அட்வென்ச்சர் பார்க்கலாம் நிறையா இருக்குது. அங்கே போயிட்டு தேவையில்லாமல் நம்ம செலவு பண்ணுறதோட இங்கே செலவு பண்ணிட்டு போயிடலாம்.
கத்துற கத்துல கத்து
நீங்கள் அந்த கிளிலாம் இருக்கிற அந்த கூண்டு அந்த லேயர்லேருந்து நீங்கள் வெளியே வந்துட்டீங்க அப்படின்னா அடுத்தது இந்த ஆஸ்ட்ரிச்சு, அப்புறம் இந்த ஒயிட் கலர் ஆடுலாம் வந்து நிறையா இருக்குது. அந்த ஆட்டோட கொம்பை பாருங்களேன் எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு. நீங்கள் இந்த ஆடு அப்புறம் அந்த ஆஸ்ட்ரிச் எல்லாத்துக்குமே வந்து அந்த இலை கொடுப்பாங்க கீரை மாதிரி. அந்த கீரையை வந்து நீங்கள் கொடுக்கலாம். கொடுக்கும்போது கொஞ்சம் பார்த்து கொடுங்க, ஏன்னா ஆடை வந்து பிரச்சனை இல்லை. ஆஸ்ட்ரிச் வந்து ஒரு வீடியோவில் வரும், நீங்கள் பாருங்கள் அது எவ்வளோ வேகமாக அதை வாங்குதுன்னு சொல்லிட்டு.
இதை தான் சொன்னேன், கரெக்டாக வந்து நம்மள்ட்ட வாங்கி சாப்பிடும். அடுத்தது அங்கே போயிட்டு அங்கே தண்ணி இருக்கும், அது குடிச்சிட்டு மறுபடியும் அடுத்த ரவுண்டுக்கு வந்துடும். ஸோ வந்து கொஞ்சம் ஃபீட் பண்ணும்போது குழந்தைங்கள்ட்ட கொடுக்காதீங்க, ஏன்னா டக்குன்னு வந்து கையை கடிச்சாலும் கடிச்சிரும். ஏன்னா அதுக்கு தெரியாது, அதை வந்து அந்த கீரையை வாங்குறது தான் பிளான் பண்ணி வரும். நம்ம பயத்தில் வந்து சப்போஸ் கையை கொடுத்துட்டோம் அப்படின்னோம்னா நமக்கே வந்து வலிக்கும் கண்டிப்பாக குழந்தைங்களுக்கு. அதனால் வந்து குழந்தைங்களை கொடுக்க விடாதீங்க, ஜஸ்ட் வந்து குழந்தைங்கள்ட்ட காட்டுங்க இதுதான் ஆஸ்ட்ரிச் அப்படின்னு.
நீங்கள் பிடிங்க, அவன் கையை பிடி. இதோ நான் அதை கொடுக்கக்கூடாது.
இதெல்லாம் முடிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் கடைசியாக உங்களுக்கு கிட்ஸுக்கு ப்ளே ஏரியாவும் இருக்குது. அங்கே வந்து உங்கள் குழந்தைங்க ஜாலியாக விளையாடும், நம்ம அதை பார்த்து நம்ம ஜாலியாக என்ஜாய் பண்ணிக்கலாம். இதெல்லாம் முடிச்சிட்டிங்க அப்படின்னா இங்கே ஃபால்ஸ் ஒன்று இருக்குது, கிளியூர் ஃபால்ஸு. அங்கே வந்து எப்படின்னா ஒரு இரநூத்தம்பது ஸ்டெப்ஸ் வந்து நீங்கள் கீழே இறங்கி போகிற மாதிரி இருக்கும். ஸோ ஏஜ்டு பர்சனால் கண்டிப்பாக முடியாது. நீங்கள் குழந்தைங்களை தூக்கிட்டு போகிற மாதிரி இருந்தாலும் உங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இல்லை நார்மலாக குழந்தைங்க நடப்பாங்க அப்படின்னா நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். தண்ணி வந்துச்சு அப்படின்னா இந்த பிளேஸ் கொஞ்சம் ஒர்த்தான பிளேஸ் தான். அடுத்ததாக பக்கோடா வியூ பாயிண்ட். இந்த வியூ பாயிண்ட் வந்து மிஸ்ட் இல்லை அப்படின்னா உங்களுக்கு பார்க்கறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்கும். ஸோ இங்கேயும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபைனலாக டூரிஸ்ட் பிளேஸ் பார்த்தீங்கன்னா இந்த லூப் ரோடு. இந்த லூப் ரோடு வந்து ரெண்டு பக்கம் மரம் இருக்கும். உங்களுக்கு இது உள்ளே என்ட்ரு ஆகும்போது ட்ராவல் பண்ணும்போது அவ்வளோ அழகாக இருக்கும். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதாங்க ஏற்காடு. இதுக்கு ஒன் டே ட்ரிப் மேக்ஸிமம் போதும். இல்லை நீங்கள் வந்து கிளைமேட்டை என்ஜாய் பண்ணணும் அப்படின்னா அங்கே நீங்கள் ஸ்டே கூட பண்ணிக்கலாம். இப்போதைக்கு வந்து ஸ்டே வந்து எந்த டீட்டெயிலும் நம்மள்ட்ட கிடையாது. ஏன்னா வந்து நான் ஒரு ரெண்டு மூணு ட்ரிப் போயிருக்கேன். ரெண்டு மூணு ட்ரிப்புமே வந்து ஒன் டே ட்ரிப் தான் போயிருக்கேன். ஏன்னா மேக்ஸிமம் வந்து one day trip one day trip போதும். ஏன்னா அந்தளவுக்கு நம்ம என்ஜாய் பண்ணாலே போதும் ஏற்காடில். சப்போஸ் உங்களுக்கு ஸ்டே எதுவும் டீட்டெயில் வேணும் அப்படின்னா ஃபர்தராக நான் அடுத்த ட்ரிப் ஏதாவது நான் ஏற்காடு போகிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக பெஸ்ட்டு ஸ்டே வந்து நான் உங்களுக்கு வந்து நான் பின் பண்ணுறேன். ஆர் வந்து நம்ம சேனலில் நான் போஸ்ட் பண்ணுறேன். இது வந்து ஃபேமிலியோடு போன ட்ரிப்பு, அஃபிஷியல் ட்ரிப் கிடையாது. நம்ம ட்ராவல்ஸ் வந்து திருச்சியில் தான் இருக்குது. சப்போஸ் வந்து உங்களுக்கு ஃபர்தராக வந்து நீங்கள் ட்ரிப்பு பிளான் பண்ணுறீங்க திருச்சிலேருந்து ஏற்காடு மட்டும் கிடையாது, இந்த தமிழ்நாடு சரௌண்டிங்கு, அப்புறம் ஆந்திராவில் திருப்பதி, இல்லை கேரளா சரௌண்டிங்ஸ், நீங்கள் எங்கே போகணுன்னாலும் தாராளமாக கான்டாக்ட் பண்ணுங்கள். நான் டிஸ்கிரிப்ஷனில் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். ப்ளஸ் வந்து உங்களுக்கு வீடியோலேருந்து கான்டாக்ட் நம்பர் வந்து ஷோ ஆகும். என்னோட நேம் வந்து கார்த்திக். திருச்சியில் தான் வந்து நம்ம ட்ராவல்ஸ் இருக்குது. உங்களுக்கு ஃபோர் சீட்டர்லேருந்து டுவெண்ட்டி த்ரீ சீட்டர் கோச் வரைக்கும் எல்லா வண்டியுமே நம்மகிட்ட அவைலபிள் இருக்குது. ஸோ நீங்கள் ஏதாவது பிளான் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம உங்களுக்கு பெஸ்ட்டாக உங்களுக்கு டூர் பிளான் நாங்கள் பண்ணித்தரோம்.
சரி நண்பர்களே, ஏற்காடு ஒன் டே ட்ரிப் இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் ஒரு லைக்கை தட்டி விட்டுட்டு அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.